வணக்கம் பாலமுருகன். இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல ஏகப்பட்ட கொடுமையான கோல்மால் விஷயங்களை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் திட்டமிட்டு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் பாரதி இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அது என்னங்கிறத கேளுங்க.
லைபிள் அவங்க தான் பண்ணிருக்காங்க. நான் சொல்றேன் அண்ணாமலையினுடைய சொல்றேன் அண்ணாமலையினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்றேன். அவங்க கட்சி அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலிருந்து வந்திருக்குன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கு இதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. இவங்க அனுப்பிச்சு தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும் திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போல ஏற்படுது. டார்ஜிலிங்ல ட்ரெயின் விபத்து ஏற்பட்டு இவ்வளவு பேர் செத்தாங்களே, ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இந்த நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டே காரி துப்புத பல பேர் செத்துருக்காங்களே, அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூத்தி முப்பத்தி ஏழு பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவர் ராஜினாமா பண்ணாரா? ஆக வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ பேசக்கூடாது. அண்ணாமலை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அவர் பேச்சுக்கும் அவர் செய்கைக்கும் தொடர்பு இல்லை. அவர் எவ்வளவு பெரிய பொய்ய சொன்னாரு. அந்த டிஎஸ்பி எஸ்பி வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்ல போனாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போனாருன்னு சொல்லி பொய் சொல்றாரு. அந்த எஸ்பி இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பொய்.
அதாவது நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டுல மிகப்பெரிய, ஏன் இந்தியாவிலேயே மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்த திமுகவின் மீது ஏதாவது ஒரு மிகப்பெரிய அவச்சொல்ல இந்த இடத்துல நாம் உருவாக்கணும். ரெண்டாவது, மக்கள் அனைவருமே பிஜேபிக்கு எதிர்ப்பு முகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா இங்க தெரிஞ்சு போச்சு. நாம இந்த இடத்துல இன்னும் சிறிது நாள் வெளியவே தலை காட்ட முடியாத அளவுக்கு அவலமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ரெண்டாவது, இங்க மூன்றாவதாக பிஜேபி கவர்மெண்ட் இங்க வைக்கும் போது அங்க இருக்கக்கூடிய குளறுபடிகளும் மிகப்பெரிய கேலி கூத்துகளையும் நாடே சிரித்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு அங்க நடக்கக்கூடிய மிக உன்னிப்பான விஷயங்கள்ல இந்த கோமாளி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மோடி மூன்றாவது முறையாக இந்த புல்டோசர் மெஜாரிட்டியா எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஐம்பத்தி ஆறு இன்ச்சு கீழே விழுந்து மீசையில மண்ணு ஓட்டல அப்படிங்கிற ரேஞ்சில் அங்க அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த இவங்களுடைய இமேஜ் ஃபுல்லா உடஞ்சு சுக்கல் சுக்கலா மாறினதை உடனடியாக நாம் மாற்ற வேண்டும், மக்களை உடனடியாக திசை திருப்ப வேண்டும். அதன் அடிப்படையில இந்த இடத்துல இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல நாம் பெரிய அளவிற்கு ஒரு கள நிலவரத்தை மாத்தி காட்டணும், டைவர்ஷன் பண்ணி காட்டணுங்கிற ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை இந்த பிஜேபி போட்டிருக்கு. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய அல்ல கை அல்லு சில்லறைகள் கை பார்த்தீங்கன்னா நாம தமிழர் கும்பல்ல இருந்து மற்ற எல்லாருமே பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த திமுக, இந்த ப பழம், இந்த மாம்பழம் இருக்கு பாத்தீங்களா, பாமக, இந்த ஊறுப்பட்ட அத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து சேர்ந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே எழுந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியான நீட்சியை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கரெக்டா முதலமைச்சர் சொல்லிட்டாரு, சட்டமன்றத்திலே சொன்ன சொன்னாரு. இத மிகப்பெரிய அளவுக்கு சதித்திட்டம் இருக்குங்கிற விஷயத்த அங்க அவர் ரிப்போர்ட் போய் சேர்ந்த உடனே முதல் வேலை இழந்த குடும்பத்துக்கு அவரு இழப்பீடை கொடுத்து முதல் விஷயத்தை ஆஃப் பண்ணாரு. இது எவ்வளவு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தானுங்க. அதுல கொதிக்கிற தண்ணியில கொதிக்கிற பால்ல தண்ணியை ஊத்துற மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் ஆப்பாச்சு. ரெண்டாவது, இவனுங்க எல்லாருமே வந்துகிட்டு சிபிஐ வந்துட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவர் தெளிவாக சொல்லிட்டார், சிபிஐ கொடுக்க முடியாது, இது சிபிஐ சிஐடிக்கு தான் இங்க வரும். ஏன்னா ஸ்டேட் லெவல்ல இருக்கும் போது உங்களுடைய தில்லுவாரித்தனங்கள் அனைத்தையுமே நாங்க கண்டுபிடிச்சு போடுவோம். சிபிஐக்கு மாறிச்சுன்னா மேல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, என்ன பண்ணுவீங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு இங்க வந்து சிபிஐ சிபிசிஐடிக்கு இங்க கொடுக்கவும் அதுலயும் இவனோட ஆப்பு கலண்டு போச்சு. முதல் முதல்ல இந்த மெத்தனால் எங்க இருந்து டிராவல் ஆகி வந்திருக்குங்கிறது புதுச்சேரியில இருந்து இங்க வந்திருக்கு. இந்த ஆட்டுக்குட்டிக்கும் இந்த கண்ணுக்குட்டிக்கும் எப்படி கனெக்ஷன் உண்டாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒண்ணு ஒன்னா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்துகிட்டு டைலூஷன் பண்ணி விடுறதுக்கு இந்த சாட்டை மாமா பாயில உள்ள விட்டு இதை கலவரம் இந்த இந்த விஷயத்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாக பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறாம இருக்கிறதுக்காக இதை வந்துகிட்டு திட்டமிட்டு இவன் டைலூஷன் பண்ணி விடுறதுக்காக இங்க உள்ள வந்துகிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை இவர்கள் திட்டமிட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாமே இவங்க வந்துகிட்டு ஆளுங்கட்சி மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஃபுல்லா தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்த வார்த்தை இப்போது ரெண்டு நாள்ல இவனுக்கு பண்ணிருக்கக்கூடிய அத்தனை அயோக்கியத்தனமும் ஒண்ணு ஒன்னா வெளியில வந்துட்டு இருக்கு. அது கட்டாயமா மக்கள் மத்தியில கொண்டுட்டு வந்து விட முடியும். அதாவது குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் கருணை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாத கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா மேல இருக்கக்கூடிய பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல். அதுக்கு மக்களின் நலன் பற்றி குறைந்தபட்சம் அவங்களுக்கு அது கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது பார்ப்பன மேலாண்மையில் ஊறி இருக்கக்கூடிய கட்சி. அதனால எதை செய்தால் ஆவது இங்க நம்ம அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேடுகெட்ட பிணம் தின்னும் அரசியலை தான் அது கையில எடுத்துக்கிட்டு அலையுது. வடக்க ஹிந்து முஸ்லிம் பிரச்சனை இங்க பண்ணிட்டு இருந்துச்சு. தென்னாட்டில் இந்த பிரச்சனையை பண்ண முடியலைங்கிற காரணத்துக்காக இவனுங்களும் என்னென்னவோ கலவரத்தை பண்ணுவதற்கு இவனுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணாலும் அவ்வளவு கலவரத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்காருங்கிறனால இவனுக்கு எதையாவது பண்ணி இந்த விஷயத்தை வந்துட்டு கையில் எடுத்து பெரிய கெட்ட பேர் உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பண்ணிட்டு இருக்கானுங்க. மக்கள் தெளிவானவர்கள் என்பதற்கு இன்னைக்கு வரைக்கும் இவனுங்க பண்ணக்கூடிய நாடகத்தை ஒரு பொழுது மக்கள் ஏற்றுக்கொள்ளலைங்கிறதுக்கான விஷயம்தான் இன்றைக்கு வரைக்கும் அமைதியாக இவர்கள் பண்ணக்கூடிய திருட்டுத்தனங்கள் எல்லாத்தையுமே கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இப்ப இவன் இந்த கள்ளக்குறிச்சியில பண்ணிக்கக்கூடிய டிராமா இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த விஜயை வச்சு ஆட்டம் பாட்டம் போட்ட டிராமா, அந்த எல்லோ கலர் சேரியை வச்சு ஆட்டம் போட்ட விஷயம், அதன் பிறகு இங்க இருந்து மெத்தனால் வந்திருக்கக்கூடிய விஷயம், பிஜேபி காரங்க எந்த அளவுக்கு வந்துகிட்டு இந்த ஆட்டுக்குட்டியோட இந்த கண்ணுக்குட்டியோட எவ்வளவு தூரம் லிங்க்ல இருந்திருக்காங்கிற விஷயம் ஒண்ணு ஒண்ணா வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அனைத்தையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களுடைய அந்த மாய்மாலங்களும் இவர்களுடைய அயோக்கியத்தனங்களும் கூடிய சீக்கிரம் வெளிச்சத்துக்கு வரும்.
ஆரம்பிக்கலாங்களா?